வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் avinashi jothilingam. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கீங்க சேனலை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் உங்க சப்போர்ட் நிறைய எதிர்பார்க்கிறோம். இரண்டாம் இடத்தில் கேது இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாம் இடத்துல கேது இருந்தா எங்க பார்ப்பாரு? நேர் எட்டாம் இடத்தை பார்ப்பார், நாலாம் இடத்தை பார்ப்பார், பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். கேதுக்கு பார்வை இருக்கு இல்லை, அந்த இடத்துங்களை இது கண்ட்ரோல் பண்ணுது, அதான் உண்மை. சிலர் பார்வையிலும் எடுத்துக்கலாம். ரெண்டுல கேது இருந்தாலே திக்கி திக்கி பேசுதல், மெதுவாக பேசுதல், அளவாக பேசுதல். ரெண்டுல கேது இருந்தா. இரண்டில் கேது இருந்தால் கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேர், வெளிநாட்டு வேலை, இது சார்ந்த உத்தியோக வருமானம் உண்டு. மருத்துவம், அக்குப்பஞ்சர், அக்குப்ரஷர், ஜோதிடம், ஆன்மீகம், தாந்திரிகம், இது சார்ந்த வருமானம் உண்டு. இரண்டுல கேது. வக்கீல், இது சார்ந்த வருமானம் உண்டு. ரெண்டுல கேது. ஆன்மீகம் சார்ந்த வருமானம் உண்டு. பூஜா ஸ்டோர், நாட்டு மருந்து கடை, இப்படியெல்லாம் நம்ம இதை எடுத்துக்கலாம். ரெண்டுல கேது இருந்தா. ரெண்டுல கேது இருந்தா வெளிநாட்டு வருமானம், பேசி சம்பாதிக்கிற தொழில், கட்டாயம் இவங்களுக்கு ஸ்கின் தொந்தரவுனால பிரச்சனை உண்டு. ரெண்டுல கேது இருந்தா. ரெண்டில் கேது இருந்தா கோவில் அருகில குடியிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். பக்கத்துலயே கோயில் இருக்கு சார், ஒரு விநாயகர் கோயில் இருக்கு, கோயில் பக்கத்துலதான் நாங்க குடியிருக்கோம், இல்ல கோயிலை தாண்டி தான் வரணும், இல்ல எங்க வீட்டுல இருந்து போகும்போது ஒரு கோயிலை கிராஸ் பண்ணி போகும், பக்கத்துலயே ஆன்மீகவாதிகள் நிறைய குடியிருக்காங்க, நல்ல பூஜை புனஸ்காரங்க செய்வங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு. டெக்ஸ்டைல்ஸ் வருமானம் உண்டு. டெக்ஸ்டைல்ஸ் வருமானத்தை செய்யறதுக்கு வாய்ப்பு. அதே போல தாய் வழியில தையல் தொழில் பண்ணவங்க, தாயாருக்குமே தலைமுடி அதிகமா இருக்கு. ஏன்னா தலைமுடியை கேசங்களை சொல்லக்கூடியது கேது. அப்ப கேது யாருக்காவது ரெண்டுல இருந்தாலோ லக்னத்துல இருந்தாலோ ஐந்தில் இருந்தாலோ கேசவன் அப்படிங்கிற பேருடையவங்க அவங்க குடும்பத்துல இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்படிதான் பெயர்களை எல்லாம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் எடுத்து அவங்க நாலேஜில் கொண்டு வந்து இந்த மாதிரி பெயர் உள்ளவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு ஒண்ணு. கேசவ பெருமாளை கும்பிடலாம், இப்படி இதெல்லாம் செய்யலாம். அடுத்தது கேது ரெண்டுல இருந்தாலே குடியிருக்கிற இடம் கொஞ்சம் சந்துக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் உள்ள போய் அப்படி போய் கரடு முரடான பாதைக்குள்ள போய் அப்படி ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து ஒரு குறுகிய சந்துக்குள்ளதான் நான் குடியிருக்கிறேன்னு சொல்லுவாங்க. தாயாருக்கு சர்ஜரி உண்டு, ஆபரேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு. அம்மாவுக்கு ஆன்மீகம் நல்லா இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் இருக்குல்லங்க, அதுல வில்லங்கம் நெருக்கடிகள் வர்றதுக்கு வாய்ப்பு. ரெண்டுல கேது இருந்தா இது ஒரு இதுவும் ஒரு நாகதோஷத்திற்கு ஈக்குவலான ஒரு தொந்தரவை செய்யும். இன்னும் ரெண்டுல ragu kethu இருக்குன்னு சொல்றோம் இல்லைங்க, அந்த மாதிரி ரிஷபத்தில் கேது இருந்தாலும் இது பொருந்தி வரும். அதே போல அம்மா கூட பிறந்திருப்பாங்கல்ல ஒருத்தங்க, அவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு அவங்க வம்சத்துல அவங்க குடும்பத்துல மன வாழ்க்கை சரியில்லாதவங்க இருப்பாங்க. ரெண்டுல கேது இருந்தா தாய் வழியில் மன வாழ்க்கை சரியில்லாதவர்கள் இருப்பார்கள். தாய் வழியிலேயோ தந்தை வழியிலேயோ பேங்க், ஆசிரியர் பணி செய்பவர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. மருத்துவர்கள் தாய் வழி தந்தை வழிகள் மருத்துவரா இருக்காங்க அப்படிங்கிற இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இவங்களுக்கு ஸ்கின் தொந்தரவு வரும், தோல் நோய், தோல் அலர்ஜி. இவங்களும் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வீடு பூஜா ரூம், பூஜை அறைகள், பூஜை புனஸ்காரங்கள் நிறைந்த இடமாக இருக்கும். ஒரு அருமையான அமைப்பை அதை நம்ம பார்க்கலாம். அதே போல தந்தைக்கும் தோல் நோய் உண்டு. ஜாதகருக்கு உடன் பிறந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கண்டம் தொந்தரவுகள் வந்து போகலாம். இல்ல சின்ன வயசுலயே ஒரு அபாசன் நடந்துருச்சு, என் பையன் பிறந்தா அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்து ஏதோ ஒரு குழந்தை பிறக்கணும்னு இருந்தா அபாசன் ஆயிடுச்சு, இந்த மாதிரியான டிஸ்டர்ப் எல்லாம் இருக்குன்னு சொல்லலாம். ஜாதகருக்கு ரெண்டுல கேது இருந்தா ஆஹ் சுய ஒழுக்கம் நல்லா இருக்கும், பேச்சு கரெக்டா இருக்கும், ஆன்மீகமான பேச்சா இருக்கும், இதெல்லாம் கரெக்டா இருக்கும். தர்ம சிந்தனை இவர்கிட்ட இருக்கும். பரவாயில்ல, என்னத்தை கொண்டு வந்தோம் என்னத்தை கொண்டு போக போறோம், எல்லாமே மேல இருக்கிறவன் பாத்துக்குவான், எல்லாமே இறை செயல்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தர்ம சிந்தனை நல்லா இருக்கும் ரெண்டுல கேது இருக்கிறவங்களுக்கு. இது மைனஸ் என்னன்னா பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க, வக்கீல் மாதிரி இருக்கும் பேச்சு, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. நான் இப்படித்தான் இருப்பேன், இஷ்டம் இருந்தா இல்லைன்னா போயிட்டே இருந்துருவேன். இவங்க அம்மாவுக்கு பயங்கரமா கோபம் வரும், இவங்க சித்திக்கும் ரொம்ப கோபம் வரும். கோபக்கார குடும்பம் ரெண்டுல கேது இருந்தா தாய் வழியில யாருக்கு கட்டுப்பட மாட்டாங்க, ஒரு ஆட்டம் போட்டு தான் நிற்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ் இருக்கும் கேது. ஆனா சைலண்டான ஆள் தான் கேது, அமைதியா இருப்பார். கோபம்னு வந்துச்சுன்னு வைங்க ஒரு போடு போட்டுருவார். ராகு அப்படி இல்லை, கசகச கசன்னு பேசிக்கிட்டே இருக்கும். எதுக்கு பேசணும் என்ன பேசணும் அதெல்லாம் தெரியாது, பேசிக்கிட்டே இருக்கும். யாருக்காவது பன்னெண்டுல கேது இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்கும். இவங்க ஒரு காலத்துல பாருங்க, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேல பக்குவம் வந்துடும். பேசினாலே பிரச்சனையாகும் தெரிஞ்சு போச்சா இவங்களுக்கு, இனிமேல் எதை பேசினா கரெக்டா வாழ முடியுங்கிற எண்ணத்தை கொடுக்கறது அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கிற கேது. அம்மாவுக்கும் மகனுக்கும் ஆன அம்மாவுக்கும் மகளுக்குமான வாக்குவாதங்கள் கூட அதிகரிக்கும் இந்த ரெண்டுல கேது இருந்தா. அந்த மாதிரி அது சொல்லுது. ரெண்டுல கேது இருந்தா சில நேரங்கள் தாயாருக்கு சர்ஜரி, கர்ப்பப்பை பிரச்சனை, வயிறு பிரச்சனை, அம்மா வழியில் இருக்கிற பூர்வீகத்தில் பிரச்சனை, தாய் வழியில் இருக்கிற பூர்வீகத்துல இவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வரும். சுய தொழில்ல ஓரளவுக்கு ரெண்டுல கேது இருந்தா சுயதொழில ஓரளவுக்கு ஒரு உயர்வு, ஒரு வெற்றி கிடைக்கும். அவங்க இந்த சுயதொழில் செய்யற இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுல கேது இருக்கிறவங்களுக்கு பிரமாதமா பூஜை புனஸ்காரங்கள், ஆயுத பூஜை பூஜை வந்துச்சா பிரமாதமா பண்ணுவாங்க. நல்லா இருக்கணும், அக்யூரேட்டா இருக்கணும், சூப்பரா இருக்கணும், இங்க வந்து சோழ போயிடக்கூடாது, பிரமாதமா நம்ம பண்றோம் அப்படின்னு பண்ண வச்சிரும். இதெல்லாம் அந்த கிரகத்தினுடைய வேலை. அப்ப ரெண்டுல கேது இருந்தா நிதானமா பேசணும். வேகமா பேசுனீங்கன்னா இன்னொருத்தரை காயப்படுத்துற மாதிரி ஆயிடும். அதெல்லாம் நிறைய இருக்கு. ரெண்டாம் இடத்துல கேது இருந்தா வாகனங்கள்ல நீங்க பாருங்க, உள்ள ஒரு ஆஞ்சநேயர், ஒரு விநாயகர் போட்டோ இருக்கும். நிறைய பேர் கேது இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள நிறைய சாமி படம், சித்தர்கள் படம் எல்லாம் அந்த வாகனத்துல வச்சுக்குவாங்க. சிலருக்கு இந்த நாலு பேர் போற வாகனம் மேக்சிமம் வச்சிருப்பாங்க ரெண்டுல கேது இருந்தா. அப்புறம்தான் பெரிய வாகனம் வாங்குவாங்க. எடுத்த உடனே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த நாலு பேர் போற வாகனம் மட்டும் சிம்பிளா சின்னதா இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில நேரம் ரெண்டுல கேது இருந்தா வாகன விபத்துக்கள் அப்படின்னு. சிலர்லாம் அந்த வாகனம் ரெண்டுல கேது இருக்கிறவங்க அந்த வாகனத்தை கொண்டு போய் எங்காவது வெளியூர் போறதுன்னா சாமி கோயிலுக்கு முன்னாடி நிப்பாட்டி டயருக்கு லெமன் எல்லாம் வச்சுட்டு ஒரு தேங்காய் சுத்தி உடைச்சிட்டு ப்ராப்பரா போகணும் அப்படின்னு அந்த ரெண்டுல கேது இருக்கும். அப்ப அந்த கிரகத்தினுடைய வேலை தான் நம்ம இயங்குற இயக்கமே. எனவே ரெண்டில் கேது இருப்பது ஆன்மீகமான நல்ல தர்ம சிந்தனைகளை எல்லாம் கொடுத்து ஒரு மனிதனை மேம்போக்காக அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகின்ற வேலையை தெளிவாக செய்கிறது என்றால் அது மிகையல்ல. இரண்டாம் இடத்தில் கேது மந்திரங்கள் சொல்லி நீங்க வழிபடலாம். பிடிச்ச மந்திரங்கள், சித்தர்களினுடைய வழிபாடு உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். ராகவேந்திரர், கணக்கம்பட்டியார், மகா பெரியவர், போகர் மகரிஷி, கொங்கணர், திருமூலர், இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது சித்தர்கள், ஞானிகள் ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னா ஆஹ் பூண்டி சுவாமிகள், இப்படி ஆஹ் பாம்பன் சுவாமிகள், இந்த மாதிரி மகான்களுடைய மகான்கள், சித்தர்கள், இவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும்னா ரெண்டில் இருக்கிற கேது அது உங்களுக்கு உதவியா இருக்கும். அவர்கள் வழிபாடை, அவர்களுடைய மந்திரத்தை மானசீகமாக சொல்ல சொல்ல நல்லா இருக்கும். ரெண்டுல யாருக்காவது கேது இருந்தா தர்பை புல் பாய் விற்கும், நூறு ரூபா இருநூறு ரூபா வரும், அவ்வளவுதான். ஒரு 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 மணி நேரம் அந்த பாயில உட்கார்ந்து எந்திரிச்சாலே உங்களுக்கு நல்ல அந்த ஆன்மீக நாட்டங்கள், ஒரு மன அமைதி கட்டாயம் கிடைக்கும். சார் தர்ப புல்லு நிறைய உட்காரக்கூடாதுங்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை. தர்பப்புல்லில் அமர்வது, ஏன்னா தர்பப்புல் வந்து சர்வதோஷ நிவாரணி, சகல தோஷ நிவாரணி. தர்பைக்கு அவ்வளவு பவர், எந்த நெகட்டிவ் எனர்ஜி பக்கத்துல வரவே விடாது. கேதுவே தர்பை புல்லுக்கான காரண கிரகம் தான். அப்ப கேது ரெண்டில் இருந்தால் அமர்ந்து தர்பை புல் மேல் ஒரு அரை மணி நேரமும் ஒரு மணி நேரமும் அமர்ந்து உங்களுடைய ரெகுலர் பணிகளை செஞ்சுட்டு மறுபடியும் அந்த பாயை எடுத்து ஒரு ஓரமா வச்சிருங்க. அது உங்களுக்கு பெரிய அளவில் கர்ம ரிலீஃபே கொடுக்குங்க. அந்த தர்பப்புல் கிரகிச்சுக்கும் கெட்டதையெல்லாம். அந்த தர்பைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. தர்பை தோஷமில்லாத ஒண்ணு. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.